நற்பவி நற்பவி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசலான்னா, போன வாட்டி கூட நான் போட்டிருந்தேன், மருத்துவம், இசை மருத்துவம் எல்லாமே, இது எல்லாமே எப்படி ரிலேட்டட் அப்படின்னு கேட்டால், நம்ம டிஎன்ஏ இப்போ கேள்விப்படுவோம், மரபணு. நம்ம உடல் ரீதியாக நிறைய கெமிக்கல்ஸ் சம்மந்தப்பட்டிருக்கு, அது கூட நட்சத்திரங்களும் கிரகங்களும் சம்மந்தப்பட்டிருக்கு. இது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த காலத்தில், அதாவது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் நம்ம எடுத்துக்க வேண்டாம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல சூட்சமங்களை வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த பெரியோர்கள், சித்தர்கள், ரிஷி எப்படி வேணால் நம்ம சொல்லிக்கலாம். முழுமையாக பிரபஞ்சத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து கிட்டத்தட்ட அவங்க சயின்டிஸ்ட்டு தான். அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு விஷயங்கள் நம்ம என்ன தெரிஞ்சால் நம்ம உடலும் பிரபஞ்சமும் எந்த அளவுக்கு ஒன்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது, இப்போ நான் சொல்கிற இந்த இசை பரிகாரம் இதெல்லாம் எப்படி மிகப்பெரிய ஒரு பலத்தை, ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்க போகிறது, கொடுத்துட்டுருக்கு, அது எந்த அளவுக்கு ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை வந்து கேளக்கிய சித்தரோட ஒரு அறிமுகத்தோட, அவருடைய பிளெஸ்ஸிங்கோடு நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்துருக்கோம். இதை நம்ம எல்லோரும் தெரிஞ்சு எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயங்களை சொல்லணும். நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும், தெரியாமல் இருக்கக்கூடாது. பிரபஞ்சம் அப்படின்னாலே ஒரு சீக்ரெட்டாகவே இருக்குது. ரொம்ப ஈஸி அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு நான் ஒரு ஐடியா பண்ணி சிலதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். பாயிண்ட் பை பாயிண்ட் சொல்லலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 5 எலிமெண்ட்ஸ் அப்படின்னா என்ன? பஞ்சபூதங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சபூதங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள், 28 நட்சத்திரங்கள், அபிஜித் நட்சத்திரத்தோடு சேர்த்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதங்கள் இருக்குது. மொத்தமாக நம்ம பிரபஞ்சம் 360 டிகிரி. ஸோ இது எடுத்துக்கோங்க, 5 பஞ்சபூதங்கள் இன்ட்டு 12 ராசிகள் இன்ட்டு 9 கிரகங்கள் இன்ட்டு 28 நட்சத்திரங்கள் இன்ட்டு 4 பாதங்கள் இன்ட்டு 360 டிகிரி. இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணுங்க.
வகுத்தலா பெருக்கலா தமிழில் எனக்கு தெரியாது, சொல்ல தெரியல. மல்டிப்ளை பண்ணுங்கள். பண்ணினீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் என்ன வருது அப்படின்னு பாருங்கள். டோட்டல் என்ன வரும் உங்களுக்கு? 1,81,440 டோட்டல் 1,81,440ன்னு ஒரு எண்ணிக்கை வருது. ஸோ இதுக்கும் டிஎன்ஏக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, டிஎன்ஏ மாலிக்யூல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதோட காம்பினேஷன் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த மரபணு இல்லையா, மரபணு அப்படின்னா நம்மளுடைய டிஎன்ஏ, அந்த கட்டு, ஒரு வீடு மாதிரி ஸ்ட்ரக்சர். இதோடைய விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அதோடைய உருவாக்கம், அது எப்படி ஸ்ட்ரக்சர் அமைஞ்சிருக்கு, அந்த ஃபார்மேஷன் அப்படின்னு பார்த்தா அதுவும் 1,81,440ன்னு மெடிக்கல் சொல்லுது. பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் இது. இதுதான் மிராக்கிள்னு சொல்லக்கூடாது, இதுதான் நேச்சர், உண்மையான விஷயம். 1,81,440 ஃபார்மேஷன்ஸ் நம்ம உடம்புல ஒவ்வொருத்தருக்கும் அந்த டிஎன்ஏ மாலிக்யூல்ஸ், அந்த ஒரு ஸ்ட்ரக்சர், மரபணு மூலக்கூறுகள், மரபணு கூட மூலக்கூறுகளுடைய அந்த ஃபார்மேஷனை பார்த்தீங்கன்னா 1,81,440 விஷயங்கள் சேர்ந்தால் தான் அது கட்டுமானம் உருவாக்கல், செங்கல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்மளுடைய பிரபஞ்சம் பாருங்கள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், 28 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 4 பாதங்கள், 360 டிகிரியை சேர்த்தா அதே 1,81,440 வருது. இதை நம்ம எல்லோரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படி பிரபஞ்சமும் நம்ம உடம்பும் இருக்குது, எப்படி நம்ம பஞ்சபூதங்களால் ஆன உடம்பு, நம்ம பிரபஞ்சம், நமக்கு பிளானட்ஸ் அஃபெக்ட் பண்ணுது, ஸ்டார்ஸு, இதுதான் நம்ம லைஃபு, தசா புத்தி, அது இதுன்னு எக்கச்சக்க பேசுகிறோம்ல, இதுதான் உண்மை. ஸோ இதோடைய சக்திகள்லாம் சேர்ந்து தான் அந்த நம்மளுடைய மரபணு அந்த ஃபார்மேஷனு. 50% மரபணு வந்து அப்பா அம்மாவுடையது எந்த குழந்தைக்குமே இருக்கும். 50% அவனுடைய கர்மாக்களை பொறுத்து இருக்குது. அப்பா அம்மா செஞ்ச கர்மா, நம்ம செஞ்ச கர்மா, இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு பிறப்பு. நம்ம இன்றைக்கி நம்ம இருக்கிறது, நம்மளோட வாழ்க்கை எல்லாமே, இதெல்லாமே டிஎன்ஏ, மரபணு. ஸோ இப்போ இதுக்குள்ளே ஒரு விஷயங்களை சில தெரிஞ்சுக்கணும். மரபணு இது எப்படி பிளானட்ஸோடு சம்மந்தப்பட்டிருக்கு, டிஎன்ஏ, ஆர்என்ஏ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்ஏவை பற்றி நான் சொல்கிறேன். குவானின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து ஜூபிட்டர், நம்ம குருவோடு சம்மந்தப்பட்டது. அடனின், இது சனியோடு சம்மந்தப்பட்டது. தைமீன், இது சுக்கிரனோடு சம்மந்தப்பட்டது.
சைட்டோசின் இது செவ்வாயோட சம்மந்தப்பட்டது. ஹைட்ரஜன் இது சூரியனோட சம்மந்தப்பட்டது. சுகர், சர்க்கரை சொல்லின சுகர், இது நம்ம புதனோட சம்மந்தப்பட்டது. பாஸ்பேட் இது சந்திரனோட சம்மந்தப்பட்டது. ஓகேவா? இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பஞ்சபூதங்கள் அப்படின்னா என்னெல்லாம் இருக்குது நமக்கு? பூமி இல்லையா? பூமிங்கிறத வந்து நம்ம என்ன எடுத்துக்குவோம்? நிலம், நீர், காற்று, ஆகாயம், அப்புறம் நெருப்பு. இந்த நிலம் அப்படிங்கிறது எர்த்துன்னு எடுத்துப்போம். இது கார்பனால் ஆனது. தண்ணி வாட்டர் ஹைட்ரஜனால் ஆனது. காற்று ஆக்சிஜன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது பிரபஞ்சம் நம்ம வானம் ஆகாயம், இது வந்து நைட்ரஜனால் ஆனது. ஓகேவா? அப்புறம் நம்மளுடைய நெருப்பு, இது வந்து ப்ராஸ்பரஸ் சல்ஃபர் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இதால் உருவானது. இங்கெல்லாம் இதான் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம பூமிக்குள்ளே என்ன இருக்குது? ஆக்சிஜன் இருக்குது. அது இல்லாட்டி நம்ம இருக்க மாட்டோம் இல்லையா? நமக்கு அது மட்டும்தான் தெரியும், மற்றது எல்லாமே நமக்கு தெரியாது. இதெல்லாம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டிஎன்ஏ ஆர்என்ஏ அப்படிங்கும்போது நாலு நாலு விஷயங்கள் அதில் இருக்குது. இந்த யுராசில், குவானின், அடனின், அதுக்கப்புறம் வந்து சைட்டோசின், இதெல்லாம் சேர்ந்தால் ஆர்என்ஏ அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அடனின், குவானின், சைட்டோசின், தைமீன் இது நாலும் சேரும்போது டிஎன்ஏன்னு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப இப்போ மெடிக்கல் படித்தவங்களுக்கெல்லாம் இது ஈஸியாக புரியும். இதெல்லாம் வந்து நம்ம உடலோடு சம்மந்தப்பட்ட ஒரு கெமிக்கல் ஆல் உருவான ஒரு விஷயம். 3ல் 2 பங்கு நம்ம உடம்புல தண்ணி தான் இருக்குது. ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, பிரபஞ்சத்தோடு எப்படி இசை சேருது, எப்படி இசை வந்து பிரபஞ்சத்தோடு போய் நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்யும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்குறோம் இல்லையா? பிரபஞ்சம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், பிரபஞ்சத்தில் எங்கேயுமே எதுவுமே எல்லா இடத்துலையும் இருக்காது. ஆனால் சவுண்டு மட்டும்தான் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ இது எல்லாமே ஒலியால் நம்ம வந்து இதை வைப்ரேட் பண்ண முடியும். அந்த சக்திகளை இப்போ நான் சொல்கிறேன் என்ன, இந்த பிரபஞ்சத்தோட சக்திகளை வாங்கி இந்த டிஎன்ஏ நம்மளுடைய உடல் கூறுகள், நம்ம மரபணுவோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கான சக்திகள் அங்கேருந்து வாங்கி தான் நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்கு. அதை சார்ஜ் பண்ணிக்கிறது தான். இப்போ மெடிசன் எதுக்கு சாப்பிட்றோம்? இந்த விட்டமின் கம்மியாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது அப்படின்னா என்ன, தண்ணி நிறையா குடி அப்படின்னுவான்.
அப்படின்றான். தண்ணியை போய் நீ நிறைய குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறான். ஸோ தண்ணியை நிறையா குடி அப்படின்னா என்ன? நமக்கு ஹைட்ரஜன் அந்த இடத்துல வந்து நம்ம கம்மியாக இருக்குது. ஸோ தண்ணி நிறையா குடிக்கிறச்சு அந்த ஹைட்ரஜனுங்கிறதோட எனர்ஜி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ஒன்று சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிற காரணத்தால் தான் தைரியமாக இந்த ஒரு ரிசர்ச்சில் இறங்கி இசையை ஏன் நம்ம இதுக்கு பயன்படுத்தக்கூடாது, ராகங்களை ஏன் இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா 12 சக்கரங்கள் அந்த காலத்தில் பிரிச்சிருக்காங்க. பிரிவு இந்த 12 வீடு நம்ம சொல்கிறோம் இல்லையா, 12ஆக பிரிக்கிறோம். 30 டிகிரி 30 டிகிரி இன்ட்டு 12 சேர்த்திங்கன்னா 360 டிகிரி வரும். அந்த 30 டிகிரிக்குள்ளே 9 பாதங்கள் இருக்குது. அதுக்குள்ளே 2.25 நட்சத்திரம் இருக்குது. 12 இன்ட்டு 2.25 நட்சத்திரம் போட்டிங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரம் வரும். அந்த அபிஜித் நட்சத்திரங்கிறது சூட்சமமான ஒரு நட்சத்திரம், அதுவும் அதுக்குள்ளேயே தான் வருது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வச்சு தான் இந்த இசை அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே பண்ணியிருக்காங்க. அது எப்படி நம்மளுடைய பிரபஞ்சத்தோட நம்மளுடைய இந்த மரபணுவோட சம்மந்தப்பட்டதுங்கிறது புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன். எல்லோரும் பாட்டு கேட்டுன்னு தான் இருக்கோம், நல்லா இனிமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. நம்மளை அறியாமல் அந்த சக்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. எதையுமே தெரிஞ்சு நம்ம கேட்கணும், செய்யணும். அது தெரிஞ்சுக்கிற விதமாக தான் இனிமேல் மியூசிக் யார் பண்ணாலும் யார் கற்றுக்கணும் அப்படின்னாலும் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு பண்ணும்போது, ஓ இதுக்குள்ளே இந்த அளவுக்கு ஒரு சயின்டிஃபிக், இந்த அளவுக்கு ஒரு மருத்துவ ரீதியான ஒரு விஷயம் இருக்கா, சக்தி இருக்கா, பிரபஞ்சமும் நம்மளும் எந்த அளவுக்கு கனெக்டட் அப்படிங்கிறத ஈஸியாக புரிய வைக்கிறது தான் இசை. வெறும் காதில் கேட்டு ரசித்து போகிறதுன்னு நீங்கள் நினைக்கிறேன், அப்படி இல்லை. ஏதோ ஒரு விஷயம் பண்ணும், நம்மளை அறியாமல் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நம்ம பண்ணினோன்னா சரியாக போயிடும். ஒரு மாத்திரை எடுத்து சாப்பிட்றோம், தலைவலி போய்டுறது. அந்த மாத்திரையை சாப்பிட்டா தலைவலி போய்டும்னு மட்டும் தெரியும். ஆனால் அந்த மாத்திரைக்குள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ், அதற்கு என்ன பலம் அப்படிங்கிறது ஒன்லி டாக்டர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். இசை அப்படி இல்லை, எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த, அதான் சொன்னேன், மாற்று மருத்துவம். மருந்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும், டாக்டருக்கு படித்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ சாரிடான்னா அதுக்குள்ளே என்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குன்னு. ஆனால் ஒரு விஷயத்த நம்ம கேட்கறச்சவே மனது ப்ளசண்ட்டாக இருக்குன்னா, ஆஹா இப்படி ஒரு அற்புதம் இந்த இசையில் இருக்கா அப்படின்னு அந்த பாட்டை திரும்ப திரும்ப நம்ம கேட்குறோம். ஆனால் அந்த பாட்டுக்குள்ளே இருக்கிற எப்படி அந்த தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது இந்த முறையில் இந்த மாதிரி உட்காந்து இந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி ஒரு விஷயத்தை நம்ம இசையிலையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை அனுபவிக்கும்போது ஈஸியாக நம்ம ஆன்மா வந்து அதை புரிஞ்சுக்கும். நமக்கு ஆன்மா புரிய வைக்கணும். நம்ம புரிஞ்சுட்டு ஒரு விஷயத்தை செய்யணும். புரியாமல் ஏதோ 10 பேர் சொல்கிறாங்களேன்றதை செய்யாமல் புரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அது ஈஸியாக நமக்கு பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடும். இதுதான் இந்த மியூசிக் தெரப்பியோடைய சீக்ரெட். நமக்கு சக்கரங்கள் இருக்குது, 7 சக்கரங்கள்ல ரொம்ப உன்னிப்பாக போனீங்கன்னா 12 13 சக்கரங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு அணுக்களோட சம்மந்தப்பட்டது. DNA ஆர்என்ஏ எப்படி ஒன்று எடுத்துக்கோங்க, மரபணுன்னு வச்சுப்போம். இது கூட சம்மந்தப்பட்டு அதுக்கு எப்படி அந்த எனர்ஜியை வாங்க முடியும்? இசையால் வாங்க முடியுமா? சத்தியமாக வாங்க முடியும். அந்த பிரபஞ்சத்தை நான் சொன்னேன், நான் இவ்வளோ கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு நம்ம மரபணுவோட அப்படின்னா, அப்போ அந்த கிரகங்கள் கூட ஒரு நட்சத்திரங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு இல்லையா? இப்போ கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம், குரு அப்படின்னு ஒரு கிரகத்தை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குருவுக்கான நட்சத்திரங்கள்னு இருக்குது. அந்த நட்சத்திரங்களுடைய ஒரு எனர்ஜியை வாங்கி தான் அந்த குரு நமக்கு கொடுக்கறது. அந்த குருவுடைய எனர்ஜி நமக்கு இங்கே வரும்போது இந்த குவானின் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடம்புக்கு தேவையான அந்த டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட அந்த மரபணுக்கு தேவையான ஒரு சக்தியை அந்த குவானின் கொடுக்குது. அந்த குவானின் எங்கேருந்து அந்த சக்தியை வாங்குறது? ஜூபிட்டர்லேருந்து வாங்குறது. குருவுடைய பிளானட்லேருந்து அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கிறது. ஸோ அதை வந்து நமக்கு தெரியாது, எப்படி அதை வாங்குறது? நம்ம இசையால் வாங்க முடியும். அதற்கான ஒரு ஃப்ரீக்குவன்சியை நம்ம கனெக்ட் பண்ணுறோம் நம்ம ஆன்மாவோட. அதை கனெக்ட் பண்ணும்போது அந்த ஸ்டார்லேருந்து இருக்கிற அந்த ஃப்ரீக்குவன்சியை அந்த குரு வாங்கி நமக்கு தேவையான அந்த குவானினை நம்ம உடம்புக்குள்ளே கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நம்ம செய்யும்போது அருமையான ஒரு வாழ்க்கை பிரபஞ்சத்தோடு இணைஞ்சோடு. இதுதான் அந்த காலத்தில் சித்தர்கள் மற்றவங்களுக்கு புரிஞ்சுன்னு செஞ்சாங்க. இன்றைக்கி நம்ம அதை புரிஞ்சிக்காமல் என்னமோ ஒரு வாழ்க்கை ஓடின்னு இருக்கு, என்னன்னே தெரியாமல் ஓடின்னு இருக்கு. இதெல்லாம் புரிய வைக்கணுங்கிறது தான் என்னுடைய இந்த ஆராய்ச்சி. ஸோ 12 சக்கரங்கள் இசையில் பிரிச்சிருக்காங்க. 12 வீடை 12 சக்கரங்களாக பிரிச்சிருக்காங்க. இந்து, நேத்ரா, அக்னி, வேதா, பானா, ரித்து, ரிஷி, வசு, பிரம்மா, திசி, ருத்ரா, ஆதித்யா, இந்த மாதிரி 12 சக்கரங்கள் பிரிச்சிருக்காங்க. அது ஒன்று ஒன்றுத்துக்கும் பல அர்த்தங்கள் இருக்குது, அதற்கு காரணங்கள் எல்லாமே இருக்குது. அது அப்புறம் ஒரு நாள் பேசுவோம். ஸோ இந்த 12 சக்கரங்கள், இந்த 12 ராசிகள், இதான் 360 டிகிரியை 12ஆக பிரிக்கிறோம். இந்த 12க்குள்ளே 27 நட்சத்திரங்களை 2.25 நட்சத்திரம். ஏன் 2.25 நட்சத்திரம்? ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் இருக்குது. அப்போ அந்த 30 டிகிரிக்குள்ளே ஒரு நட்சத்திரத்துடைய 4 பாதம், இன்னொரு நட்சத்திரத்தோட 4 பாதம், மூணாவது நட்சத்திரத்தோட முதல் பாதம் அங்கே இருக்கும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சக்கரம் இருக்கு இல்லையா, அப்படின்னு ரெண்டாவது வீடுன்னு வச்சுக்கோங்களேன். மேஷம் முடிஞ்சு விருஷமும்னு வச்சுக்கோங்க. அதில் அந்த மூணாவது நட்சத்திரத்துடைய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். ஏன்னா 1ஆம் பாதம் அங்கேயே வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாலாவது நட்சத்திரத்துடைய முழு 4 பாதங்கள், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாவது நட்சத்திரத்துடைய 2 பாதங்கள் சேர்த்தா அது 9. 3 + 4 + 2. ஃபஸ்ட்டு என்ன இருந்தது? 4 4 1. இப்போ 3 4 2, மூணாவது மூணாக பிரிக்கிறோம். அப்போ வந்து 9 பாதங்கள் அந்த ரெண்டாவது வீட்டில் வந்துருச்சு.
இப்போ மூணாவது வீடுன்னு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, மிதுனம்னு வச்சுக்கோங்க. அதில் பாருங்கள், இப்போ என்ன அஞ்சாவது முதல்ல என்ன சொன்னோம்? முதல் நட்சத்திரத்துடைய 4, ரெண்டாவது நட்சத்திரத்தோட 4, மூணாவது நட்சத்திரத்தோட 1. அடுத்ததுல என்ன? மூணாவது நட்சத்திரத்தோட 2 3 4, நாலாவது நட்சத்திரத்துடைய 4, அஞ்சாவது நட்சத்திரத்துடைய 2, 9ஆச்சா? அப்போ அஞ்சாவது நட்சத்திரத்துடைய 1 2 முடிஞ்சு மிச்சம் 3 4 இருக்கு இல்லையா, அதை மூணாவது வீட்டில் கொண்டு வந்துடுவாங்க. அஞ்சாவது நட்சத்திரத்துடைய மூணாவது பாதம், நாலாவது பாதம், ஆறாவது நட்சத்திரத்துடைய 4 பாதம், அப்புறம் ஏழாவது நட்சத்திரத்துடைய 3 பாதம். அப்போ பாருங்கள், 2 4 3 சேர்த்திங்கன்னா 9. ஃபஸ்ட்டு என்ன? 4 4 1, 3 4 2, 2 4 3. அதுக்கு அடுத்தது நாலாவது என்ன வரும்? மிச்சம் இதில் எவ்வளோ இருக்குது? 2 4 3ன்னா அதில் 1 இருக்கு இல்லையா மிச்சம். அப்போது நாலாவது பாதம், அடுத்தது என்ன 4, எட்டாவது நட்சத்திரத்தில், ஒன்பதாவது நட்சத்திரத்தில் 4. ஸோ அந்த 4 வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரத்தோடைய விஷயங்கள் அதுக்குள்ளே வருது இல்லையா? 4 4 1, 3 4 2, 2 4 3, 1 4 4. அதுக்கப்புறம் திரும்ப அடுத்தது பார்த்திங்கன்னா 4 4 1. இந்த மாதிரி அருமையான ஒரு விஷயங்கள் அந்த காலத்திலேயே அந்த டிகிரிஸை பார்த்து அந்த அந்த எனர்ஜிஸ் அதுக்குள்ளே தான் வருது. ஒரு ஒரு எனர்ஜி அதுக்குள்ளே இப்படி வந்துட்டுருக்குங்கிறத அருமையாக அந்த காலத்தில் கண்டுபிடிச்சி பண்ணியிருக்காங்க. அந்த நட்சத்திரங்களுக்கான ஃப்ரீக்குவன்சிஸ் அதை எப்படி அதை நம்ம வாங்கிறதுங்கிறது இசையால் வந்து அருமையான 72 மேளகர்த்தா ராகங்களாக பண்ணியிருக்காங்க. நம்ம சொல்லியிருக்கோம் 72,000 நாடிகள் உடம்புல இருக்குது அப்படிங்கிற விஷயம். நம்ம ஹார்ட் பீட் 72 வாட்டி துடிக்கிறது, இது எல்லாமே சம்மந்தப்படுத்தி அருமையான ஒரு விஷயங்களை பண்ணியிருக்காங்க இசையில். ஸோ இந்த இசையால் கண்டிப்பாக நம்மளால் அந்த பிரபஞ்சத்தில் எந்தெந்த டிகிரியிலேருந்து எந்தெந்த நட்சத்திரங்களுடைய எனர்ஜி நமக்கு வருது, அது கூட எந்த ஒரு பிளானட் அப்பப்போ மாறிண்டே வந்துட்டுருக்கு இல்லையா? டிரான்சிட், அதான் வந்து பெயர்ச்சி சுற்றிகிட்டே இருக்கும். நட்சத்திரம்லாம் அங்கேயே தான் இருக்குது. இது மட்டும் சுற்றும் போது அந்த எனர்ஜியை நமக்கு வாங்குறது. நம்ம ஒரு பக்கம் அப்படி போகும்போது ஒரு பெரிய ஜுவல்லரி ஷாப்பு, துணி கடை அப்படி கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ஏசி வெளியிலே அடிக்கும் ரோட்டில் சின்னு வாங்குவோம். அதுக்கப்புறம் கடை அங்கேயே தான் இருந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம போகிறச்ச நமக்கு அந்த எனர்ஜி, அந்த ஒரு ஆஹா ஒரு ப்ளஸ்ன்னு கிடைக்கிறது. இந்த மாதிரி தான் அந்தந்த பிளானட் சுற்றும் போது அந்தந்த எனர்ஜியை வாங்கி நமக்கு தேவையான ஒரு விஷயத்தை கொடுக்கறது. இது மரபணுவோடு முழுமையாக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். திரும்ப சொல்கிறேன், சனி யூராசில், அதே மாதிரி குரு குவானின், திரும்ப சனி அடனின், சுக்ரன் தைமீன், செவ்வாய் சைட்டோசின், சூரியன் ஹைட்ரஜன், புதன் சுகர், சந்திரன் பாஸ்பேட். இந்த ராகு கேது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டிங்களேன்னு இப்போ அதுக்கு இருக்குது. பாலிமெரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த டிஎன்ஏ பாலிமெரஸ், இதுதான் ராகு கேதுவுடைய சம்மந்தப்பட்ட முக்கியமான ஒரு விஷயம். அது சீக்ரெட் சூட்சமம். ஏன்னா அது வந்து நிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறது கிரகங்கள் கிடையாது. நான் சொன்னேன் நம்மளுடைய கர்மா. கேது வந்து நம்ம பண்ண கொடுத்த ஒரு விஷயத்த பண்ணாமல் வந்தது கேது காட்டும். பண்ண நினச்சி பண்ண முடியாமல் போனதை ராகு காட்டும். ராகு தான் இப்போ நம்ம லைஃப்பில் எதெல்லாம் ஆசை நம்ம பட்டோம், இதெல்லாம் அனுபவிக்கலேன்னு இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஆன்மா பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த பண்ணாமல் வந்துட்டே அதை பண்ணுறான்னு தான் உள்ளே பிறந்திருக்கு. ஆன்மா அதுதான். ஆன்மா மனசு, ஆன்மா கேது, மனசு ராகு. ஸோ ஆன்மாவை நம்ம புரிஞ்சிட்டாலே கேதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதை தான் தியானத்தில் போட்டு இப்போ நம்ம எல்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த கேதுவை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியாக இருக்கிறனால தான் இந்த ஒரு விஷயத்தை பேசணும். இல்லாட்டி இதை பேச மாட்டோம். புஷ்பா எப்படி இருக்குது, விடுதலை எப்படி இருக்குன்னு பேசின்னு உட்காந்துருக்கோம். அது இல்லை, அது ராகு. அப்பப்போ ஹாப்பினஸ். கேதுங்கிறது நம்ம யார், எதற்காக பிறந்தோம், நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், எதை நோக்கி போகிறோம், ஏன் இவ்வளோ இவ்வளோ கஷ்டங்கள், இந்த மாதிரி அவனுக்கு இப்படி இருக்குது, எனக்கு இப்படி இல்லை, ஏன் இப்படி இந்த மாற்றங்கள், இதெல்லாம் வந்து கேது ஞாபகப்படுத்தும். இது எல்லாமே நம்மளுடைய மரபணுவோடையும் அதை நம்மளுடைய பிளானட்ஸோட நம்மளுடைய நட்சத்திரங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கணும். 1,81,440 அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து சேண்ட் பண்ணுறீங்கன்னா கூட 1,81,440 வாட்டி ஒரு நாளைக்கு சேண்ட் பண்ண முடியுமா? ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக பண்ண முடியும். முழுமையாக அதில் உட்காந்தா ராத்திரி தூக்கம் வரலையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சேண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நம்மளுடைய டிஎன்ஏ, நம்மளுடைய மரபணுவோட நம்மளுடைய கிரகங்கள் நட்சத்திரங்களோட சம்பந்தப்படும். இது எல்லாமே இசையால் இதை தான் சிம்பிளாக உங்களுக்கு நான் இசையாக கொடுத்துருக்கேன். 40 நிமிஷம் அந்த மியூசிக்கை கண்ண மூடின்னு அமைதியாக நீங்கள் பிரபஞ்சத்துடைய ஒரு விஷயத்தில் கொடுத்துருக்கேன். சூட்சமாக பார்த்தீங்கன்னா ஜோதிடங்கள் சில விஷயங்கள் போனால் அந்த மியூசிக்னா சில விஷயங்கள் எப்படின்னா அங்குசாதிபதி, சூட்சமாதிபதி இப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. நம்மளுடைய இதய துடிப்பு, இது மூணையும் தான் சேர்த்துருக்கேன். அங்குசாதிபதினா இந்த நட்சத்திரத்துக்கு எந்த அங்குசாதிபதியுடைய நட்சத்திரம் சம்பந்தப்பட்டதோ அந்த இசையை எடுத்துக்கிறேன். சூட்சமாதிபதிங்கிறது சூட்சமம், அதுதான் பாதங்கள். அது வந்து எந்த டிகிரியில் இருக்குது, அதை எந்த ஃப்ரீக்குவன்சியில் எந்த ஸ்பீடில் கேட்கணும் அப்படிங்கிறத வந்து சூட்சமாதிபதி டிசைட் பண்ண. அங்குசாதிபதி இந்த சக்தி உனக்கு தேவைன்னா இந்த நட்சத்திரத்துடைய ராகத்தை கேளு.
சூட்சமாதிபதினா இந்த ராகத்தை இந்த ஸ்ருதியில் இந்த வேகத்தில் கேளு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வேகம் என்ன, எதோட தொடர்புடையது அந்த வேகம்? இதய துடிப்பு. அங்குசாதிபதி இந்த நட்சத்திரத்துடைய இசை, சூட்சமாதிபதி இந்த ஸ்ருதி இந்த ஃப்ரீக்குவன்சியில் கேளு. அதுக்கப்புறம் இதய துடிப்பு இந்த வேகத்தில் கேளு. இது மூணையும் சேர்ந்து தான் என்னுடைய இந்த இசை ஆராய்ச்சிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்தில் பெரிய லெவலில் வரும். உலகம் ஃபுல்லாக இனிமேல் வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இந்த முறையில் இசையை அருமையாக இசை விருந்த இசை மருந்தாக எல்லாருக்கும் வழங்கி அது வந்து உலகம் ஃபுல்லாக அது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசனாக மாறும். ஒரு மியூசிக் கான்சர்ட்டுக்கு போகிறோன்னா அது போய் ஒரு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு போன மாதிரி அங்கே போய் உட்காரும்போது நமக்கு என்னென்ன எனர்ஜி தேவையோ அந்த எனர்ஜியை ஆட்டோமேட்டிக்காக அந்த இசையை நம்ம கொடுக்குங்கிறது உண்மை. அந்த ஒரு விஷயத்துக்கான பல இது நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு அது கொடுத்து நான் இப்போ எல்லாருக்குமே தூக்கம் வருதுன்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் ஆகுது. நம்ம மரபணுவும் நம்மளுடைய சூட்சமமான இதய துடிப்பும் நம்மளுடைய கிரகங்களும் நட்சத்திரங்களும் இதெல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை, நம்ம கர்மா. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம சனி ராகு கேதுவை பார்த்து தான் பயப்படுறோம், மற்ற எதை பற்றியும் நம்ம பயப்படல. ஞாபகம் இருக்கா? சனி கர்மகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். என்ன கர்மா? கர்மானா எல்லாம் சேர்ந்தா நீ பண்ண முடியாமல் வந்ததும் பண்ண நினச்சி முடியாமல் வந்ததும் சேர்ந்தது தான் கர்மா. அப்பா அம்மா, அதான் நான் சொன்னேன், DNA 50% அப்பா அம்மாவுடைய கர்மா இருக்கும், மற்றது நம்மளுடைய கர்மா இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் அனுபவிக்க வரோம். நம்ம தான் செலக்ட் பண்ணுறோம், இந்த பேரண்ட்ஸ்க்கு பிறக்கணும், நம்ம கர்மாவை அனுபவிக்கணும், இந்த கர்மாவோடு கலந்து நம்ம அதை பண்ணலாம் தான் வரோம். ஸோ சனி ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குருவை வந்து நம்ம வந்து பயிற்சிக்கு எடுத்துக்கிறோம். ஒரு ப்ளஸ் நல்லா குரு நல்லது பண்ணுங்கிற விஷயத்தை எடுக்கிறோம். சனி ராகு கேதுனா தான் பயப்படுறோம். காரணம் நம்ம கர்மாவோட சம்மந்தப்பட்டது. பண்ண வேண்டிய விஷயத்தை பண்ணாமல் வந்தால் கேது, பண்ண ஆசைப்பட்டு பண்ணாமல் வந்தால் ராகு. இது எல்லாமே அப்பா அம்மாவுடைய பாவ புண்ணியங்கள், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், நம்ம நினைக்கிற நல்ல கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அனுபவிக்க பிறக்கிறதுக்கு பேர் தான் கர்மா. அதுதான் சனி. ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இசையும் மரபணுவும் ஒன்று, நம்ம பிரபஞ்சமும் நம்ம உடலும் ஒன்று. இதை கனெக்ட் பண்ணுற அந்த பிரிட்ஜு, அந்த பாலம்தான் இசை தெரப்பி, மியூசிக் தெரப்பி, மாட்டு சிகிச்சை, இது எல்லாரும் புரிஞ்சுட்டாலே அருமையாக வேறு லெவலுக்கு இதை கொண்டு போயிடலாம். மியூசிக் கற்றுக்கிற டீச்சர்ஸு, சொல்லித்தர டீச்சர்ஸு, மியூசிக் கற்றுக்கிற டீச்சர்ஸ், குழந்தைகள் எல்லாமே இதை புரிஞ்சுட்டு இனிமேல் வருங்காலத்தில் பண்ணினீங்கன்னா நம்மளுடைய இசை, நம்மளுடைய இந்திய பாரம்பரிய இசை எப்படி பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிருக்குங்கிற ஒரு உண்மையை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். கேளக்கிய சித்தர் அவர்களுக்கு என்னுடைய கோடானு கோடி நன்றிகள். ஏன்னா அவர் மூலமாக தான் நம்ம எல்லாம் கனெக்ட் ஆகிருக்கோம், அந்த சித்தர் மூலமாக தான். அதனால் அவருக்கு என்றைக்குமே நம்ம thanks சொல்லணும். 1,81,440, 1,81,440 times ஒரு விஷயங்களை சேன் பண்ணி பாருங்களேன், மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையான்னு பாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். நற்பவி நற்பவி நற்பவி.